பொதுவாக நேற்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் சில அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் பதினோரு மணிக்கு அரசு பொறுப்பேற்றுக் கொண்டால் பதினோரு பத்துக்கு மணல் எடுக்கலாம் என்று தேர்தல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தினுடைய இறுதி நாள் பிரச்சாரத்தில் நான் சுட்டிக்காட்டியதை சில பகுதிகளை மட்டும் அவர்கள் எடுத்துக்கொண்டு ஒரு மட்டரகமான ஒரு அரசியல் களத்தில் ஒரு செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அரசிற்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், தனிப்பட்ட முறையில் என் மீது விமர்சனங்களை வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நான் அப்பொழுது சொன்ன கோரிக்கைகள், கருத்துக்கள் என்பது மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு மதுரை நீதிமன்றமும் உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் கையெழுத்திட்டால் அதற்கான பணிகளை தொடங்கலாம் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையின் அடிப்படையில் அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆட்சியர் கையெழுத்திட்டு அந்த பணிகளை தொடங்குவோம் என்ற அந்த வகையில்தான் அந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. ஏதோ வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் எடுத்து எடுக்கப்பட்டதைப் போல நேரடியாக ஆற்றுக்குள்ளே போய் லாரியை விட்டு ஜேசிபி விட்டு மணல் அள்ளுவதைப் போல சொன்ன கருத்துக்கள் அல்ல. ஒரு கணம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மட்டரகமான, ஒரு கீழ்த்தரமான, மிக மோசமான, ஒரு கேவலமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற வகையில் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் சில அரசியல் கட்சியினுடைய சில அரசியல் கட்சியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க நான் இப்பொழுதும் சொல்கின்றேன், மாட்டு வண்டியில் மணல் எடுப்பது என்பது அவருடைய உரிமை. உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது கட்டுமானத்தினுடைய அந்த தொழில் சார்ந்திருக்கக்கூடிய கொத்தனார் சித்தாள்கள் தொடங்கி பொறியாளர்கள் வரை அந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். நீங்களே சொல்லுங்க, உள்ளூர் கட்டுமானத்திற்கு தேவையா இல்லையா என்பதை நீங்களே சீர்தூக்கி பாருங்கள். சில பத்திரிகைகள் இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. நேற்று ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றது வாங்கல் பகுதியில். அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். குறிப்பாக வந்து அதுக்கு ஒரு போட்டோலாம் பதிவு போட்டு அவர் திமுகவை சார்ந்தவர் என்று போட்டிருந்தார்கள். முன்னாடி அவர் அதிமுகவில் தான் இருந்தார். அதிமுகவிலிருந்து விலகி வந்து தான் திமுகவில் சேர்ந்தார். அதிமுகவில் இருக்கும்போது அவர்களுக்கு சந்தோஷம். இன்னொரு கட்சியில் இணைந்த பிறகு அவர்கள் அதே புகைப்படத்தை பயன்படுத்தி வேறு விதமான விமர்சனங்களை முன்வைக்க விரு நினைக்கின்றார்கள். எனவே அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரை யார் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டாலும் அவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும், காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். நீங்கள் அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எந்த கட்சியெல்லாம் பார்க்கறதில்ல. யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காவல்துறை என்பது வாங்கலில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை நீ அந்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தவறு செய்தவர்கள் அதில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாரும் அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. அரசு உரிய நடவடிக்கை எடுத்து தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தரும்.
எஸ்பி டிரான்ஸ்ஃபர் ரெகுலர் தானா?
சேலத்தில் மறைந்த
அதில் இருபத்தி ஏழு பேர் மாற்றிருக்காங்க பணியிட மாற்றம். அது தொடர்ச்சியான ஒரு பணியிட மாற்றம் தான். அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. தொடர்ச்சியான பணியிட மாற்றம் தான்.
சேலத்தில் மறைந்த முதல்வருடைய கருணாநிதி அவருடைய சிலையில பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சார்.
அதாவது இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. சில பேர் வந்து விளம்பரத்திற்காகவோ சில பேர் வந்து ஒரு மட்டரகமான அரசியலுக்காகவோ செய்கிறாங்க. அதனால் அதை பற்றி நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியதில்லை. தவ அந்த அது மாதிரி இருக்கக்கூடியது முதல்ல வந்து ஒரு அரசியல் களம் என்பது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய அந்த நிலைக்கு போகணும். அதை விட்டுட்டு வந்து ஒரு கருத்துக்களை சொல்வது என்பது அரசியலுக்காக மேடைக்காக. சில நேரங்கள் நானே பார்த்தேன், இன்றைக்கி பத்திரிகைலாம் வாங்கல நடைபெற்றது மணல் சம்பவத்திற்காக வந்து ஒரு சம்பவம் நடந்தது மாதிரி ஒரு செய்திகளை போட்டிருந்தீங்க. சில தொலைக்காட்சிகளும் அந்த செய்திகளை அந்த மாதிரி தான் ஒரு கருத்துக்களை முன் வச்சு போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள் எடுத்து எதனால் அந்த சம்பவங்கள் நடந்தது, எப்படி வழக்கு அவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க, எப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு என்பது நீங்கள் ஒரு கணம் சீர்தூக்கி பார்க்கணும். அந்த செய்தியை பதிவிடுறதுக்கு முன்னாடி பத்திரிகைகளாக இருக்கட்டும் தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் ஒரு கணம் பார்க்கணும். நானே ஒரு கருத்து சொன்னால் கூட சரியாக தவறாக நீங்கள் பார்க்கணும். த தவறாக இருந்தால் நீங்கள் என்கிட்ட எதிர்கேள்வி கேட்கலாம், தவறாக இருந்தால் என்கிட்ட எதிர்கேள்வி கேட்கலாம். ஆனால் அப்படி அந்த சூழலை நீங்கள் உருவாக்குறதில்ல எல்லா இடங்கள்லையும். இப்போ நாங்கள்லாம் உட்காந்தா வளைச்சி வளைச்சி கேள்வி கேட்குறீங்க, எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறோம். சில இடங்களில் பேட்டிகள் பார்க்குறோம், அந்த பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா எதிர்கேள்வியே இல்லாமல் இருக்குது. அப்படியே ஒரு பேட்டி மட்டும் என்ன கொடுக்குறாங்களோ அது செய்தியாக போடுறீங்க, அடுத்த நாள் பத்திரிகையிலும் அது செய்தியாக வருது. அவர் சொல்வது ஏதோ உண்மையை போல் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கின்றன. தயவுசெய்து அதற்கு நீங்கள் துணை போக வேண்டாம். இருப்பதை நாங்கள் உள்ளதை இருக்கிறது என்னவோ அப்படியே சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். என்ன குறைகள் இருந்தாலும் என்ன தவறுகள் இருந்தாலும் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். சரி செய்வதற்கு அரசு நிர்வாகம் தயாராக இருக்குது. அதனால் இப்போ மனுக்கள் கொடுக்க வந்திருக்காங்க, கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய இடங்களில் அரசு இருக்குது. நாங்களும் அவங்களோட சேர்ந்து பணியாற்றக்கூடிய இடங்களில் அந்த வாய்ப்பை மக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பணிகளை செய்வதற்காக நம்ம அமர்ந்து இந்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம். அதனால் மாவட்டத்தை பொறுத்தவரை மிக தெளிவாக சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டு மிக தெளிவாக அரசு நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். காவல்துறை தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.